எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் அதை மாற்றிக்கொள்வதற்காகத்தான் இந்த காணொளி. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மன்னர். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மன்னரை நாம் வணங்கச் செல்லும் நம் உறவுகள் அறியாமையில் பேரரசரின் தலையில் தலைப்பாகை கட்டுகிறோம். அதை மாற்றிக்கொள்ளதான் இந்த வீடியோ காணொளி. நம்மளது பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மன்னரின் தலையில் தலப்பாகை கட்டுவதற்கு அவர் ஒன்றும் மனிதர் அல்ல, அவர் தலைவர் அல்ல, அவர் கடவுள். அதையும் தாண்டி அவர் ஒரு அரசர், மா மன்னர். அதை முதல் புரிந்து கொள்ள வேண்டும். சிந்தித்து பாருங்கள் இளைஞர்களே, ஒரு அரசர் அந்த அரச பதவிக்கு வரும்பொழுது எத்தனை தியாகங்களை செய்திருக்க வேண்டும், எத்தனை போர் வித்தைகளை கற்றிருக்க வேண்டும். ஒரு சாதாரண மனிதரை அரசராக்கி விட முடியாது. அப்படி அத்தனை தியாகங்களையும் போர் வித்தைகளையும் அந்த அரசருக்கு தகுதியான அனைத்து கலைகளையும் கற்றுக்கொண்டு அந்த மணிமுடியை சூட்டுவதற்காக எத்தனை பட்டாபிஷேகங்கள் செய்து, எத்தனை புலவர்கள் அவரை போற்றி பாடி, இதுபோல சில விஷயங்களை செய்து அந்த மணிமுடி என்கின்ற அரச முடியை பெற்றிருப்பார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மளுடைய அடையாளம் நம்மளுடைய பேரரசர் மட்டுமல்ல, அவர் தலையில் சுமந்திருக்கும் அந்த அரச முடிதான். அதை மறைக்க நீங்கள் துண்டு கட்டுவது இந்த இடத்தில் நான் தவறு என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் நம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று சொல்வதே, அவரின் தலையில் இருக்கும் அந்த அரச முடிதான் நம்மளுடைய அடையாளம். அரசர்களுக்கு சில கடவுளுக்கு கூட கிடைக்காத ஒரு மிகப்பெரிய வரம் தான் நம் பேரரசருக்கு கிடைத்திருக்கிறது. ஆகையால இந்த தலையில் பேரரசருக்கு துண்டு கட்டுவதை இதோடு நிறுத்தி கொள்ளுங்கள். சில சில இடங்களில் பிளெக்ஸ்லையும் சரி போஸ்ட்லையும் சரி எல்லா அமைப்புகளும் பேரரசரின் தலையில் துண்டு கட்டியது போல ஒரு புகைப்படத்தை தான் பதிய வைக்கிறீர்கள். அது பேரரசர் தலப்பாய் கட்டியது போல் இருக்கும் புகைப்படம் பார்ப்பதற்கு வேண்டுமானாலும் ரசிப்பதற்கு போலவும் கெத்தா இருக்கலாம். ஆனால் அதற்கு பின்னாடி அந்த துண்டிற்குள் மறைந்திருக்கும் அந்த அரச முடிக்கு இருக்கக்கூடிய மதிப்பு தெரியாத நபர்கள் தான் இதை செய்வார்கள். ஆகையால இதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் இந்த காணொளி. நமது பேரரசர் அரசர் மட்டுமல்ல, கடவுளை வழிபட்டவர், கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர். அத்தகைய பேரரசரின் தலையில் இதுபோல தலப்பாகை கட்டி இதுபோல சில விஷயங்களை செய்வதை இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். சிறுவன் இவன் கூறுவதை எப்படி நாம் ஏற்றுக்கொள்வது? இதை இதையெல்லாம் கேட்டு நம்ம இது பின்பற்றணுமா? இவன் சொல்றது ஒரு விஷயமா? இதை நம்ம கேட்கணுமா அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு சில அமைப்புகள் வேண்டுமென்றே இதை மீண்டும் பின்தொடரலாம். ஆனால் சிறுவனாக இருந்தாலும் இதை நான் சிந்தித்து இருக்கிறேன், நீங்களும் சிந்திக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அது மட்டுமின்றி பேரரசரின் புகைப்படங்களை பதிய வைக்கக்கூடிய நமது உறவுகள் பாதி உருவத்தை மட்டும்தான் பயன்படுத்திக்கிறோம் பிளக்ஸ்லையும் போஸ்டர்லையும். அதையும் மாற்றிக்கணும். அதுபோல அது மட்டும் இல்லாம பேரரசர் உட்கார்ந்துருக்க மாதிரியும் பேரரசர் ஒவ்வொரு தோற்றத்தையும் நம்ம மாத்தி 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 மாத்தி, ஏன்னா ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிக்கணும்ல, ஏதாவது ஒண்ணு மாற்றத்தை காட்டணும்ல அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணிடுறீங்க. அவங்களும் வரக்கூடிய ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கக்கூடிய சிலைகளையும் மக்களும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதனால என்ன நடக்குதுன்னா, நம்மளுடைய பேரரசர் சிலைய மாற்று சமுதாயம் உரிமை கொண்டாடுறதுக்கு இதுவும் ஒரு காரணம். நமக்கு கிடைத்த ஒரு தோரணை மாற்று சமுதாயத்திற்கு கிடைக்கவில்லை என்று அனைத்து சமுதாயங்களும் ஏங்கி கிடக்கின்றன. அதை நாமே பார்க்க முடியும். அப்படியாப்பட்ட தோரணையை நாம் மறந்து விட்டு நமக்கு இதுவும் பிடிக்காது, அவர் உட்கார்ந்துருக்க மாதிரி போடணும், அவர் வந்து குதிரையில போற மாதிரி இது பண்ணணும், நம்ம வந்து யானையில போற மாதிரி பண்ணலாம். அதையெல்லாம் ஆனா என்னன்னா ஆர்வத்துல நம்ம அதையே பயன்படுத்திக்கிட்டு நம்மளுடைய ஒரிஜினல் சிலை கடையில இருக்கக்கூடிய பேரரசர், அதே போல ஆனையூர்ல இருக்கக்கூடிய பேரரசர், இது போல ஒரிஜினல் சிலைகளை நம்ம வெங்கலத்துல இருக்கக்கூடிய இந்த சிலைகள் வடிவம் தான் நம்மளுடைய உண்மையானது. அது மட்டுமின்றி திருச்சியில் வைக்கப்பட்ட பேரரசர் சிலை அரசு சார்பில் வைக்கப்பட்டது, அரசு அங்கீகாரமும் பெற்றது. இதை தான் நாம் பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் மாற்று சமுதாயம் நமது பேரரசரை மாற்று சமுதாய இனத்தினர் கொண்டாடுவதை தவிர்க்க முடியும். இப்பெல்லாம் நிறைய பேர் வந்து பேரரசர் மாதிரியே உருவத்தை சில ஆர்டிஸ்ட் மட்டும் பண்ணி அவங்கவுங்க சாதியோட தலைவராக கொண்டு வந்தாங்க. ஏன்? தோரணை யாருக்கும் கிடைக்காது. நம்மளுடைய அரசனுடைய தோரணை யாருக்கும் கிடைக்காது. அது கிடைத்திருக்கிறது என்றால் இந்த முத்தரையர்கள், இந்த முத்தரையர் இன இருபத்தி ஒன்பது பிரிவில் வாழக்கூடிய சமுதாய மக்கள் அனைவரும் ஒரு பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அதைத்தான் நாம் செய்திருக்கிறோம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும்ல. அதற்காக தான் இந்த காணொளி. பேரரசன் சிலையை முழுமையாக பயன்படுத்துவோம், அனைத்து இடத்திலும் பயன்படுத்துவோம். சிறு சிறு விசேஷங்கள் எல்லாம் நடக்குதுன்னா அங்கெல்லாம் வந்து எல்லா அமைப்பினருமே அவங்கவுங்களுடைய அடையாளத்தை காட்டுறாங்க. ஆனா நம்ம சமுதாயம் மட்டும் தான் காட்டுறது கிடையாது. நம்மளும் நம்ம வாழ்றது தானே, நம்ம சமுதாயம் இங்க வாழுதுன்னு நிலைநாட்டணும் தானே. எத்தனையோ அமைப்புகள் வந்து அவங்களுடைய பெரும்ப பெருமைகளையும் பெரும்பான்மையும் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த முத்தரையர் சமுதாயம் மட்டும் அதை காமிக்கிறது இல்லை. அனைத்து இடத்திலும் நமது பேரரசரை இந்த இடத்தில் எல்லா இடத்துலையுமே அடையாளப்படுத்தணும். மிக முக்கியமான வரம் கிடைத்திருக்கு என்றால் தமிழுக்கு முதல் முதல்ல மெய்கீர்த்தி கன்றவர் நமதுடைய பேரரசர் தான். அதை புரிந்து கொள்ள வேண்டும். உறவுகளை சிந்தித்து பாருங்கள். இந்த இனம் அழிவை நோக்கி சென்று விடக்கூடாது. நாம் எந்த அளவுக்கு போராடுகிறோமோ அந்த அளவுக்குத்தான் நம்மளுடைய பிள்ளைகளும் இந்த மண்ணில் எந்த ஒரு போராட்டமும் இல்லாமல் நிலைத்து நிலையாக நிற்க முடியும்.
நம் பிள்ளைகள் இங்கு வாழ வேண்டும் என்றால் இங்கு நம்மால் நம்ம உயிர் இருக்கும், நம் உயிர் நம்மை விட்டு பிரிவதற்குள் நம் நம்மால் முடிந்த போராட்டங்கள் நடத்தி இந்த தமிழகத்தில் இந்த மக்களுக்கு உண்டான அங்கீகாரம் என்றென்றும் கிடைக்கும் வகையில் செய்யணும். அதற்காக தான் இந்த காணொலி. பேரரசின் தலையில் துண்டுகளை கட்டுவதை தயவு செய்து நிறுத்தி கொள்ளுங்கள் எனது அருமை உறவுகளே. என்றும் ஐயா ஆர்வி அவர்கள் அவர்களின் வழியில் பயணிக்கக்கூடிய உங்களில் ஒருவன் Lion Mohan, என்றும் உங்களோடு ஒருவனாக. நன்றி, வணக்கம்.